கோலாகலம் கொண்டாட்டம் பிரம்மாண்டம் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் தான் எனக்கு புரிஞ்சுது முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக்ஸ் போட்டி மிக பிரம்மாண்டமாக பிரான்ஸ் நாட்டுல பாரிஸ் நகர்ல வந்து தொடங்கி இருக்கு ரெண்டாவது முறையா பாரிஸ் நகரத்துல வந்து நடக்குதுன்னு சொல்றாங்க எப்பயுமே ஒலிம்பிக் போட்டி வந்து அந்த தொடக்க நிகழ்ச்சி எல்லாமே நடக்கும் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டி அரங்கத்துக்கு வெளியில வந்து நடந்திருக்கு சுமார் ஆறு கிலோமீட்டருக்கு இந்த கோலாகல நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு எப்பயுமே வீரர்கள் வந்து அவங்க நாட்டு கொடிகள் ஏந்தி அப்படி நடந்து வருவாங்க அந்த அரங்கத்துக்குள்ளார இது வந்து படகுல வந்துட்டு இருந்தாங்க அந்த சென் நதியில வரப்ப ஒரு ஊஸ்மெண்ட்டா தான் இருந்தது முதல் நாடு கிரீஸ் வந்தாங்க ரெண்டாவது வந்து ஒலிம்பிக்ஸ் ரெஃப்யூஜி டீம் வந்துருந்தாங்க பயங்கரமான ஆதரவு வந்து கொடுத்துருந்தாங்க அந்த மக்கள் அங்கே இருக்க மக்கள் வந்து ரெஃப்யூஜி டீமுக்கு அதே மாதிரி அடுத்து எந்த நாட்டுக்கு ரொம்ப ஆரவாரம் பண்ணாங்கன்னா பாலஸ்தீன் நாட்டுக்கு ரொம்ப ஆரவாரம் பண்ணி அவங்கள வந்து வரவே இருந்தாங்க இந்தியா சேர்ந்த ஒரு நூத்தி பதினேழு பேர் அந்த வந்து கலந்துக்க போறாங்க எல்லா பாலங்களும் எல்லா பில்டிங்கும் வண்ணமயமா இருந்தது அவ்வளோ கலை நிகழ்ச்சிகள் வந்து திகட்ட திகட்ட வந்து ஒரு மூன்று மணி நேரம் அந்த நிகழ்ச்சி வந்து நடந்து முடிஞ்சது இன்னைக்கு போட்டிகள் ஆரம்பிச்சிருச்சு சைனா வந்து ரெண்டு மெடல் அடிச்சிருக்காங்க கோல்டு எடுத்தோன்னு கோல்டு கோல்ட வந்து ஃபர்ஸ்ட் சைனா தட்டி பறிச்சிருக்கு சரி நீங்க பாரிஸ்ல போய் பார்த்த மாதிரி சொல்றீங்களே இல்லப்பா இந்த நைட்டு பதினொன்று மணி ஆரம்பிச்சது சும்மா ஒரு ரெண்டு மணி அந்த நிகழ்ச்சி வந்து போச்சு என்னென்ன என்னென்னமோ கிரியேட்டிவிட்டியா யோசிக்கிறாங்க என்ன இப்ப எல்லாம் யோசிக்கிறாங்க மாதிரிதான் இருந்தது அவ்வளவு பிரம்மாண்டமா நடத்தி வந்து முடிச்சிருக்காங்க ஆனா என்னன்னா உலகத்திலேயே மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுனா தான் ஆனா இந்தியால இருந்து சுமார் நூறு சொச்சம் வீரர்கள் தான் போயிருக்காங்க ஆனா அமெரிக்கால நிறைய வீரர்கள் போயிருக்காங்க கனடால இந்தியாவில அதிகமா வீரர்கள் போயிருக்காங்க சைனால அதிகமா வீரர்கள் வந்து போயிருக்காங்க ஆனா இந்தியாவில் ஒரு முட நடக்கவே இல்லை பீஜிங்கில் கூட நடந்து முடிஞ்சிருச்சு சைனாவில் டோக்கியோல வந்து நடந்து முடிஞ்சிருச்சு மக்கள் தொகையில் பிரம்மாண்ட மருகம் பிரம்மாண்ட மருகன்னு சொல்கிறோம் பட் இங்கே நடக்கவேலங்கிற ஏக்கம் என் இருந்தது அந்த ஏக்கத்தை தீர்க்கிறதுக்காக தான் மக்களை வேலை ஒருத்தர் கோரிக்கை வச்சிருக்காரு பீகார் எம்பி பீகாரில் நடத்துங்க அப்படின்ட்டு இருக்காரு நீங்கள் சொன்னீங்கல்ல கப்பலில் போனாங்க இதுலன்னு இதில் பாலத்தில் நடந்து போகும்போதே அதுவே கப்பலாக மாறுற டெக்னிக்லாம் இருக்கு பீகார்ல அதனால பீகாரில் அதுக்கான கட்டமைப்பு இருக்கானே தெரில ஆனால் ஆர்ஜேடியோட எம்பி வந்து கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு இங்கே வாங்க அப்படின்ட்டு பார்ப்போம் எப்போ நடக்க போகுது இந்தியாவில் அப்படிங்கிறது ஆனால் இங்கே வந்து வினேஷ் போகட் மட்டும்தான் அந்த ரெஸ்லர்ஸ் ப்ரொட்டஸ்டில் கலந்துக்கிட்டதுனால நிறைய வீராங்கனைகள் வந்து பிராக்டிஸே எடுக்க முடியல இந்த அரச அவங்களுக்கான செவி சாய்க்கவே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுல வினேஷ் போகட் மட்டும்தான் போயிருக்காங்க அங்கே செலக்ட் ஆகி மெடலோடு வந்தாங்கன்னா இங்கே அவங்களோட ரிப்ளை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஆமாங்க விளையாட்டுலேயுமே அவ்வளோ ஊழல் அவ்வளோ அரசியல் இருந்தால் விளையாடுறவங்க விளையாட மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அரசியலாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சரி நிறைய ஆதங்கங்கள் எல்லாமே இருக்கு சரி நிறைய அரசியல் பத்தி பேசுவோம் ஷோக்குள்ள போவோம் வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ அப்படியே இருந்து டெல்லிக்கு வந்தோம்னா இங்கே நிதி ஆயோக் கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கோம்னு சொல்லி பாஜகலான்னு சொல்லியிருக்காங்க ஆனால் நிறைய முதல்வர்கள் வந்து புறக்கணிச்சிருக்காங்க நிதி ஆயோக் அப்படிங்கிறது நிதிக்கான ஒரு கூட்டம்லாம் கிடையாது அது வந்து நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஃபார் ட்ரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா அப்படிங்கிறது தான் அதோட ஃபுல் ஃபார்ம் அதில் எதுக்கு இப்போ நிதி நீங்கள் பெரு வச்சிங்க என்ஐடிஐன்னு இங்கிலீஷில் வச்சுட்டாங்க அது ஷார்ட் ஃபார்மாக அதில் வந்து என்னென்னா அந்த தேசிய இந்த கொள்கையை பற்றி பேசுறதுக்கான ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு நடந்தது மத்திய திட்டக்குழுன்னு ஒன்று இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் அவங்க தான் எல்லா திட்டங்களும் வகுத்து கொடுப்பாங்க அந்த திட்டத்தை பிரதமர் மோடி வந்தோடனே அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஓரமாக தூக்கி வச்சுட்டு நிதி ஆயோக்குங்கிற ஒரு புது அமைப்பை ஆரம்பித்து அவரே வந்து அதுக்கு தலைவராகவும் இருந்தார் அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க நிறைய முதல்வர்கள் இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் முதலாளாக வந்து நான் புறக்கணிக்கிறேன் பட்ஜெட்டில் பாரபட்சம் காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் கர்நாடகா தெலுங்கானா ஹிமாச்சலை சேர்ந்த காங்கிரஸ் முதல்வர்கள்லாம் புறக்கணிச்சாங்க அது அதுக்கப்புறம் கேரளால பினராய விஜயன் நானும் சேர்ந்துக்கிறேன் அவரும் வந்தாரு பகவந்த் மான் பஞ்சாப் முதல்வர் அவரும் வந்தாரு டெல்லியில ஆம் ஆத்மி அவர் நினைச்சா கூட போம முடியாது ஜாமீன் கிடைக்காம தான் இருக்காரு நான் அமைச்சர்களையும் அனுப்ப மாட்டேங்கிறதுல அரவிந்த் கெஜ்ரிவாலும் உறுதியா இருந்தாரு இவங்க எல்லாம் அந்த எட்டு மாநிலங்களை தாண்டி ஒன்பதாவதா ஒருத்தர் இணைஞ்சாரு அவர்தான் வந்து புதுச்சேரியோட முதல்வர் ரங்கசாமி அவர் வந்து நானும் போகல அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காரு இருக்காரு கேட்டா வந்து புதுச்சேரிக்கு ஒன்னும் ஒதுக்கல அதை தாண்டி அவருக்கு ஒரு கோபம் இருக்கும் இங்கிருந்து பாஜக எம்எல்ஏக்கள் நிறைய பேர் கிளம்பி டெல்லிக்கு போய் இவரோட ஆட்சி சரியில்லைன்னலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல இப்போ டெல்லிக்கு போவானான்னு முடிவு எடுத்திருக்காராம் ஆனால் பட்ஜெட் இப்போ வருது பட்ஜெட் உடனே பிரதமரை போய் சந்திப்பாருன்னலாம் சொல்கிறாங்க பத்தாவதாக ஒருத்தரும் சேர்ந்துருக்காரு யாருன்னா நிதிஷ்குமார் அவரும் போகல உலக அறுபதாயிரம் கோடி ஏன் போக மாட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு ஆனா அவருக்கு அவங்க டெபுட்டி சிஎம் ரெண்டு பேருமே அனுப்பிச்சு வச்சிருக்காரு ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்தவங்க சேர்ந்தவங்கதான் இவர் போகல அது வந்து இதுக்கு முன்னாடி அவர் போகாம இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க கட்சிக்காரங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க அவரு மகிழ்ச்சியில திளச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருக்காரு பீகார்ல ஒருவேளை ஒலிம்பிக்ஸ் இருக்காரான்னு தெரியல இதுல என்னன்னா மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால் முதல்லவரும் நான் போக மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க அப்புற நேத்துனா மாத்திட்டாங்க இல்ல நான் அங்க போவேன் போய் என்னோட எதிர்ப்ப நான் வந்து பதிவு வைக்கிறதுக்காக நான் அந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்து போய் அப்படி சொன்னாங்க கிளம்பி அங்க போயிருக்காங்க அந்த கூட்டத்துல என்ன நடந்திருக்குன்னா சந்திரபாபு நாயுடு இருபது நிமிஷம் பேசிருக்காங்க அசாம் சிஎம் மத்தபடி பிஜேபி சிஎம் எல்லாருமே பன்னெண்டு நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் எல்லாம் மம்தா பானர்ஜி அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க நீங்க பாரபட்ச காட்டுறீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கப்பே கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஸ்பீச்சை முடிச்சு உட்கார வச்சுட்டாங்களாம் ஆமா மைக்க வேற ஆஃப் பண்ணிருக்காங்க ஆமா அங்கிருந்து கோமா வெளியில வந்து மீட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க மம்தா பேனர்ஜி உடனடியா நம்ம முதல்வர் ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி நீ எல்லாத்தையும் எளிமையாக பார்த்தா என்ன பண்ணுறேன்னு தெரில கூட்டாட்சிக்கு நீ உதவி செஞ்சு முக்கியத்துவம் கொடுங்க அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு வந்துடலாம் அப்பவே சொன்னாங்க இவங்களாம் அங்கே போனால் நம்மளை இன்சல்ட் பண்ணுவாங்கன்னு இப்போ மம்தா பானர்ஜியே வாக் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு என்ன இன்சல்ட் பண்ணிட்டாங்க என்னை மட்டும் இல்லை பெங்கால் மக்களையே வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்க மாநில கட்சிகளையும் அவமதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனால் சந்திரபாபு நாயுடுவும் மாநில கட்சி தான் தெலுங்கு தேசம் அவருக்கு மட்டும் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க இந்த கூட்டத்தில் எல்லா முதல்வர்களும் அவங்கவுங்க மாநிலத்துக்கு தேவைகள்லாம் பற்றி பேசியிருக்கதாக சொல்கிறாங்க இதோட இறுதி முடிவு அறிக்கை என்னென்ன திட்டம் இதில் இருந்து கொண்டு வர போகிறாங்க அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இன்றைக்கி வந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கலங்கிற முடிவை முன்னாடியே சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி ஒரு பதிவையுமே முதல்வர் மு ஸ்டாலின் வந்து போட்டிருந்தார் அதில் வந்து நல்ல அரசு அப்படின்னா வாக்களித்த மக்களுக்கு மட்டும் இல்லாமல் வாக்களிக்காதவங்களுக்கும் பண்ணுறது தான் நல்ல அரசு நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களித்த மக்களை இப்போ நிராகரிச்சிருக்கீங்க பட்ஜெட் அப்படின்னு சொல்லிருக்காரு அதே மாதிரி தமிழ்நாடு கசந்து போன மாதிரி திருவள்ளுவரும் கசந்து போயிட்டார் போல ஆனா திருக்குறள் இதுல இடம்பெறலங்கிறதே ஒரு நல்ல விஷயம் தான் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல திருக்குறள் இருக்கணுமாங்களா மாதிரிலாம் பேசியிருக்காரு என்னன்னா இன்னைக்கு திமுக தமிழ்நாடு முழுக்க போராட்டம்லாம் பண்ணிடுறாங்க மத்திய அரசை எதிர்த்து தூத்துக்குடியில் வந்து கனிமொழி வந்து பேசுறப்ப நான் உனக்கு வரி குடுக்கறேன் ஒருமையில சொல்றாங்க அவங்க நீ எனக்கு அதுல பாதிக்கு குறைவா கூட நீ கொடுக்க மாட்டேங்கிற அப்ப நான் உனக்கு வரிய கொடுக்க மாட்டாங்க நீ எப்படி நாட்டை நடத்துவ ஆட்சியை நடத்துவ ஒழுங்குமுறையா குடுங்கிற ரேஞ்சில கனிமொழி திட்டி தீத்துருக்காங்க பாஜக அவர் மோடியையும் இந்த பக்கம் தயாநிதி மாறன்னு அதான் வந்து பேசியிருக்காரு சென்னையில அவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாடு மக்கள் என்றைக்குமே எதையும் மறக்க மாட்டாங்க பார்த்தவங்க நீங்கள் பணம் கொடுக்காத எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க என்பாடி உங்களுக்கு எப்பயுமே டெபாசிட் கீழதாங்கிற ரேஞ்சில் அவர் வந்து பேசியிருந்தார் ஓகே இதுக்கடையில் இன்னொரு சர்ச்சையுமே இருந்துச்சு சூரரை போற்று படத்தோட இயக்குனர் சுதா வந்து சில விஷயங்களை அந்த பேட்டியிலலாம் பேசியிருந்தாங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சாவர்கர் தன்னோட மனைவியை வந்து படிக்க வச்சாரு ஒரு புரட்சி பண்ணார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க இதுக்கு பயங்கரமான எதிர்வினைகள் வந்து வந்துச்சு தமிழ்நாடை தாண்டி வேறு மாநிலங்கள்லருந்துலாம் கூட எதிர்ப்புகள் வந்துச்சு அவர் என்ன புரட்சி பண்ணாரு சாவர்கர் என்னைக்கு மனைவியை படிக்க வச்சாரு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் போட்டுட்டு இருந்தாங்க மன்னிப்பு கிட்ட புரட்சி பண்ணதா சொல்றாங்களோ அது அது அவங்களுக்கு தெரியல வேற மாதிரி வரலாறு அவங்க கிட்ட வந்திருக்கு நான் கூட என்ன நினைச்சேன் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில எதுவும் பார்த்துருப்பாங்களோன்னு நினைச்சேன் அவங்க என்ன சொல்றாங்க அது இன்னும் ஷாக்கிங்கா இருக்கு பதினேழு வயசுல அவங்களோட பேராசிரியர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத அவங்களோட ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க இது வந்து நான் ஒரு வரலாற்று மாணவி அப்படிங்கிற வகையில இது வேற சொல்லியிருக்காங்க இது வந்து இந்த மாதிரி தப்பான விஷயம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காங்க நான் யாரோட புகழும் ஒருத்தருக்கு மடை மாற்றி விடணும்னு நினைக்கல அதனால் தவற உணர்ந்து இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காங்க அவங்க யாரை சொல்ல வந்தாங்க அப்படின்னா சாவித்ரி பாய் பூலே அவங்க கணவர் ஜோதிபாய் பூலே இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் பேச வந்தாங்க அது சாவர்கர் கதையாக அவங்களுக்கு யாரை சொல்லியிருக்காங்க இவங்க கதையை எடுத்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமும் அமலாக்கத்துறை அமைதியாகவே இருக்காங்களேன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க நேற்று என்ன அப்படின்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர் ஏற்கனவே பதவியெல்லாம் போய் திரும்ப அமைச்சராக இருக்கார் அவர் வீட்டில் அந்த ரைடெல்லாம் நடந்தது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரும் அவரோட மகன் கௌதம சிகாமணி இவங்க ரெண்டு பேருக்கும் நெருங்கிய தொடர்பில் உள்ள அவங்களோட சொத்துக்கள்லாம் வந்து தற்காலிகமாக முடக்கியிருக்கு அமலாக்கத்துறை பதினாலு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி இதோட மதிப்புன்னு சொல்கிறாங்க அந்த செம்மன் சுரங்க மோசடியில் தான் இது தொடர்புடைய விஷயம்னு சொல்கிறாங்க ஓகே மக்களாக தெருக்குடியில் இருக்காங்க இப்ப சில கேட்டு கோடிக்கிழங்கான பழங்கள்லாம் இருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா கோயம்புத்தூர் இந்த மாமன்ற கூட்டம் வந்து நடந்திருக்கு இப்ப கோயமுத்தூரை பொறுத்த வரைக்கும் மேயரே இல்லை ராஜினாமா பண்ணிட்டதுனால ஆகஸ்ட் ஆறாம் தேதி தேர்தல் நடக்க போகுது திமுகவை சேர்ந்த மீனா தெய்வானை எல்லாரும் பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க அடுத்த மேயர் நம்ம ரேஞ்சில வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த மாமன்ற கூட்டத்துல அதே மாதிரி எதிர்கட்சியை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த பிரபாகரன் வந்து திமுக சவால்லாம் வந்து விடுத்து துணை மேயர் சீக்கிரம் போவாருங்க மாதிரி சாபானா விட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு அங்க சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு தரவு பயங்கரமா பேசு பொருளா கோயம்புத்தூர் மட்டும் நமக்கு நமக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு ஏன்னா யாரையும் மறந்திருக்க முடியாது ஏப்ரல் மாசத்துல வந்து அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்களை தீப்பிடிச்சது பல இடங்களுக்கும் பரவக்கூடிய அபாயமே இருந்தது தீயணைப்பு துறை காவல்துறை மருத்துவ குழு எல்லாரும் போய் அணைச்சாங்க இப்போ அந்த அணைச்சதுல எவ்வளவு செலவாச்சுங்கிற டேட்டாவை டேட்டாவதான் வந்து கொடுத்து ஒப்புதலுக்காக வந்து கொடுத்துருவாங்க என்னன்னா அங்க வந்து வந்திருந்தாங்களா நூறுக்கு பேர் படம் வந்திருந்தாங்களா சும்மா ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம் அதை எப்படி பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த டீ காஃபி கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பாட்டு செலவு மட்டுமே எவ்வளவு வந்துரும் எவ்வளவு நூறு பேருக்கு எவ்வளவு வரப்போகுது பத்து நாள் பதினோட கூட ஆயிரம் கணக்குகள்ல தான் வரும் இவங்க எவ்வளவு கோடி கணக்குல எழுதியிருக்காங்களா இருபத்தி லட்சம் ரூபாய் எழுதி இருக்காங்க

ஏன்னா நம்மளே எங்கேயாவது பொது இடங்களுக்கு போகிறோம் அப்படின்னா யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நடந்துக்கணுங்கிறத நம்ம நினப்போம் இப்போ மெட்ரோவில் நீங்கள் வந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்கத்துல நீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க இல்ல படிச்சுக்கிட்டு இருப்பீங்க அமைதியோட கொண்டு ஆனா பக்கத்தில் இருக்கிறவர் வந்து பெரியவரோ சிறியவரோ வயசு வச்சு இதை சொல்லவே முடியல நல்ல போன்ல வச்சு பாட்டு கேட்டுட்டு இருக்கிறது அதை பார்த்தவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா புக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு எந்த விதமான சென்ஸ் இல்லாமல் அதை பண்றாங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் பண்றாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது இப்போ ரொம்ப நார்மலைஸ் ஆகிக்கிட்டு இருக்காரு ஆமா அது வந்து கொஞ்சம் ஓப்பனாக வீடியோ பாக்குறாங்க இந்த டூ கே கிட்ஸ் திடீர்னு உள்ள ட்ரெயின் ஏதோ போர்க்களத்துக்கு வந்து ஒரு ஃபீல் கொடுக்குறாங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க அது ஓப்பன் ஆடியோல அப்படி கேட்குது அந்த அது கூட பரவாயில்லப்பா சுட்ரா உண சுட்ரா உணவுங்கிறப்ப மெட்ரோல போய்கிட்டு இருக்கவ பதற வேண்டியதா இருக்கு யாராவது எடுத்து போடுறான் கீழக்குள்ளேயோ என்ன பண்ணுறது தான் மொபைல் கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க ஆமா ஆனா மெட்ரோல அதெல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புறாங்கனாலும் இப்போ செக் பண்ணாம ஒரு விஷயத்த எப்படியோ உள்ள வந்திருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா சென்னை மெட்ரோல இதெல்லாம் நம்ம சொல்றோம்ல ஒருத்தர் கஞ்சாவே ரோல் பண்ணிட்டு வந்திருக்காரு அந்த அளவுக்கு வந்து இப்போ ஃப்ரீயா போயிட்டு இருக்காங்க அவ்வளவு மக்கள் இருக்க இடத்துல அவர் ரோல் பண்றாரு அந்த வீடியோ வந்து எடுத்து அது வைரல் ஆச்சு அதை வந்து முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு இவங்க டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓன்னு சொல்லி பேரெல்லாம் வச்சு விளாடுவாங்க ஸ்டாலின் கவர்மெண்ட் ஆனால் பாருங்கள் மக்கள் அதிகமாக இருக்க இடத்துல வந்து கஞ்சா புழக்கம் இருக்குதுன்னு அவர் பதிவு பண்ணியிருந்தாரு இப்போ அப்படியா அப்படின்னு போலீஸ் வந்து இவர் ஏதோ போட்டிருக்காருப்பான்னு சொல்லி இப்போ அவரை சிசிடிவிலாம் வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க புவனேஷ் அப்படிங்கிற இருபத்தி நாலு வயது இளைஞர் அவர் கையில் கஞ்சா இருக்குது அதை ரோல் பண்ணுறாரு அவரை இப்போ கைது பண்ணியிருக்காங்க அவர் மட்டும் தான் வச்சிருந்தாரு கைது பண்ணுற நீங்கள் சொன்னோன்னே மற்றபடி இங்கே கஞ்சாவெல்லாம் கண்ட்ரோலில் தான் வச்சிருக்கோம் வீடியோ வந்தால் கைது பண்ணிவிடுவோம்

ராஜன் வந்து சொல்றாங்க டிஎன்பிஎல் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருந்தாராம் ரெண்டு முறை தோல்வி அடைஞ்சதுனால விரக்தியின் காரணமா தற்கொலை பண்ணிக்கிட்டதா இப்ப தெரிய வந்திருக்கு காவல்துறை விசாரணையில நிச்சயமா தற்கொலை எதற்குமே தீர்வாகாது விரக்தியின் காரணமா தற்கொலை பண்ணிக்கணும்னா உலகத்துல ஒரு உயிர் கூட மிஞ்சாது நிச்சயமா இளைஞர்கள் வந்து அதுல இருந்து மீண்டு வர கத்துக்கணும் எல்லாமே மாறுங்கிறத வந்து ஸ்போட்டி எடுத்துக்கணும் இளைஞர்கள் தற்கொலைங்கிறது ரொம்ப இப்ப அதிகரிச்சுங்கிறது ரொம்ப கவலையளிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு சென்னையில இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு என்ன அப்படின்னா அண்ணாநகர் நகர் பகுதியில அடுத்தடுத்து பெட்ரோல் குண்டுகள் வெடிச்சிருக்கு உடனே அண்ணாநகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பகுதி மக்கள் போன் பண்ணியிருக்காங்க போன் பண்ணோன்னா அவங்க வந்து பாத்திருக்காங்க ஒண்ணு வந்து போலீஸ் பூத் இருக்கும்ல அது பக்கத்துல ஒரு பெட்ரோல் குண்டு வெடிச்சிருக்கு இன்னொன்னு டாஸ்மாக் பக்கத்துல வெடிச்சிருக்கு அரசுக்கு யாரோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க போல யார் இது அப்படின்னு வந்து பாத்துட்டு இவங்க சிசிடிவி எல்லாம் பாத்திருக்காங்க பார்த்தா பாலமுரளி அப்படிங்கிற ஒரு ரவுடி இவருக்கு இவர் மேல கொலை முயற்சி வழக்கெல்லாம் இருக்கான் இவர் திருச்சியில இருந்தாருன்னு சொன்னாங்க சென்னைக்கு வந்துட்டார போலான்னு சொல்லிட்டு அவரை போய் கைது பண்ணிருக்காங்க அவர் அப்ப ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு ஏன் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பெட்ரோல் குண்டு வீசினீங்கன்னு சொன்னதுக்கு எனக்கு சிறைக்கு போக ரொம்ப ஆசையா இருந்துச்சு அதனாலதான் வந்து வீசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவங்க நினைச்சிருப்பாங்க போலீஸ் சிறை அவ்வளவு நல்லாவா இருக்கு என்ன ஏன் அப்படி நினைச்சிருக்காரு எனக்கு மூணு வேலை சோறு கிடைக்குதுப்பா கூட மூணு வேலை சோறு கிடைக்க மாட்டேங்குது போடுறாங்களா இன்னொன்னு சிறையில இருந்தே கஞ்சா வைக்கிற ஸ்கெச் போடுற இதெல்லாம் கூட இங்க நடக்குது இருக்கும் போல இன்னும் அதனால நினைச்சா கடைசியில என்ன சொல்றாங்கன்னா அவருக்கு மனநிலை பிரச்சனை கூட இருக்கலாம் நாங்க வந்து விசாரிப்போம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு ஓகே எல்லாரும் சிறைக்கு போக கூடாது நினைப்பாங்க ஒரு வித்தியாசமான ஒருபடி சிறைக்கே போவான்னு உறுதியா இருந்திருக்காரு ஆமா இந்த இன்னொரு பக்கம் அந்த ஆம்ஸ்டாம் கொலை வழக்குல இது வரைக்கும் பதினேழு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காங்க ஊர் காவல்படையில் முன்னாள் வீரராக இருந்திருக்கார் இவர் பிரதீப்புங்கிற நபர் இவர் பெரம்பூரை வந்து சேர்ந்தவர் ஆர்காடு சுரேஷுக்கு வந்து சொந்தக்காரன் வந்து சொல்கிறாங்க ஆம்ஸ்ட்ராங் படுகொலையப்போ இவர் தான் வந்து ஃபோன் பண்ணி ஆம்ஸ்ட்ராங் நீ வன்ட்டார வாங்கன்னு சொல்லிட்டு தகவல் சொன்னதாக வந்து சொல்கிறாங்க இதெல்லாம் தாண்டி அந்த பொன்னை பாலு அருள் இவங்களுக்கெல்லாம் ஆரம்பத்திலிருந்து நிறையா தகவலாம் சொல்லிகிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க இதுக்காக தனி செல்ஃபோனும் பிரதீப் வந்து வச்சுருந்தாராம் அவர் இப்போ இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஒரு தனி செல்ஃபோன் வச்சுருந்துருக்காங்க மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்ப அதையும் போலீஸ் வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பண பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு சொல்றாங்க இந்த கொலையில தீவிரம் விசாரிச்சிட்டு இருக்காங்க ஓகே அதில் வந்து ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி புழனிச்சாமி சொல்லியிருந்தோம்ல எடப்பாடி புழனிசாமி இந்த கொலை விலைகள் என்ன இருந்தாரு சிபி விசாரணை தேவை சிபிசிஐடி விசாரணையில நியாயம் கிடைக்காது குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாது கைது செஞ்சவங்களும் உண்மையாக குற்றவாளிகள் இல்லைன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாரு எதிர்க்கட்சி சேர்ந்தா பழமையதான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதான் இது தம்பித்துறை வந்து பார்லிமெண்ட்ல வேற மாதிரி பேசுறது எடப்பாடியோட ஸ்டான் வேற மாதிரி இருக்குன்னு சொன்னோம்ல இன்னொருத்தர் ராஜேந்திர பாலாஜி நீ தம்ஸ்ட்ராங் வீட்டு வந்து அஞ்சலியெல்லாம் செலுத்திட்டு அவர் என்ன சொல்றாருன்னா சிபிசிஐடி போலீஸ் நம்ம போலீஸ் நம்ம போலீஸ் நம்மளே நம்மளால அவர் யாரும் நம்புவா சிபி விசாரணை தேவையே கிடையாது நியாயமான முறையில் இந்த விசாரணை நடந்துகிட்டு நிறைய பேர் தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணிட்டு இருக்காங்க என்னையே பொறுத்தவரைக்கும் சிபி விசாரணை தேவை கிடையாது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு தீர்ப்பு கொடுத்துருக்காரு நேற்று தம்பிதுரை பேசுனதை பார்த்தா ஓபிஎஸ் அணியா நினைச்சோம் இவர் பேசுறத பார்த்தா திமுக சேர்ந்துருவார் போல அப்படி பேசிட்டு இருக்காங்க ஆனா கண்ட்ரோல் இல்லைங்கிறது தெரியும் அதிமுக ஜெயலலிதா இருந்த வரைக்கும் யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்க பேசவே மாட்டாங்க வெளியெல்லாம் வரவே மாட்டாங்க அந்த அளவுக்கு ஏன்னா அந்த சமயம் இப்ப இருந்து

ஐது பண்ணி அவருக்கு ஜாமீன் கடச்சிருக்கு ஜாமீன் கடச்ச உடனே என்ன பண்ணிருக்காரு சிறையில இருந்து இவர் கார்ல கிளம்பும்போது பின்னாடி நூறு 200 பேர் பைக்ல வந்து ரேலிலா நடத்தியிருக்காரு ரோட்ல இப்போ ரேலிக்கு பர்மிஷன் வாங்கலாம்னு சொல்லி திரும்ப புடிச்சு உள்ள போட்றாங்க ஜாமீனோட அருமை தெரியாம ஏன்னா முன்னால் அமைச்சர் ஒருத்தர் இன்னால் முதல்வர் ஒருத்தர் ஜாமீன்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நினைச்சிட்டு இருக்க கால்கடத்தில இப்படி ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு அண்ணே வெளிய வந்து ரேலிலாம் பண்ணிராதீங்க முதலேக்கே மோசம் வந்துரும் என்னன்னே சொல்றீங்க பொதுவா சொல்றேன் விமான நிலையம் அமைக்க போறதா தமிழ்நாடு அரசு மத்திய அரசு பேர் உருவாக்கமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க நீங்க அமைக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பா மத்திய அரசுக்கு அனுமதி எல்லாம் கேட்கப்பட்டது இப்ப அதுக்கான ஆய்வுகள் மத்திய அரசு அனுமதி வந்து கொடுத்துருவாங்க ஒசூர்லயும் அமையலாம் காரணம் பக்கத்துல பெங்களூர் இருக்கு பெங்களூர் ஆல்ரெடி ரொம்ப டிராபிக்கான ஒரு இடம் சரி ஒசூரில் இறங்கிட்டு இங்கே கொஞ்சம் டீ காஃபிலாம் முடிச்சுட்டு கூட போகலாம் அப்படியே பெங்களூருக்கு இன்னொன்று பெங்களூரில் இருக்க சில கம்பெனிகள் அப்படியே ஷிஃப்ட் ஆகி ஓசூர் பக்கம் கூட வந்துட்டு இருக்காது சொல்கிறாங்க சரி அந்த அது என்ன லெவலில் நடக்குதுன்னு பார்ப்போம் இன்னொரு செய்தி என்னன்னா அந்த மாநில அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மசோதாவாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தனிநபர் மசோதாவாக கொண்டு வந்திருந்தாரு கேரளாவை சேர்ந்த ஜான் பிரிட்டாஸ் எம்பி மாநிலங்களவையில் கொண்டு வந்திருந்தாரு மாநிலங்களவையில் இந்த மசோதா இப்ப தோல்வியில் முடிஞ்சிருக்கு ஏன்னா ஐம்பத்தாறு பேர் வந்து அதுக்கு எதிராக வாக்களிச்சிருந்தாங்க ஆதரவா இருபத்தோரு பேர் தான் வாக்களிச்சிருந்தாங்க நிறைய பேர் இல்லாத சமயத்துல கொண்டு வந்துட்டாங்க போல எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதிக எம்பிக்கள் தான் இருக்காங்க பாஜகவுக்கு பார்க்கும்போது ஆனால் தோல்வியில் முடிஞ்சிருக்கு ஏற்கனவே நீதிமன்றங்கள்லாம் சொல்லியிருக்காங்க மாநில அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவங்க தானே சில ஆளுநர்கள் அதெல்லாம் கேட்காம அவங்க பாட்டுக்கு ஏதாவது செஞ்சிட்டு இருக்காங்க இல்லை இப்போ உச்ச நீதிமன்றத்திலிருந்து கேரள ஆளுநரையும் மேற்குவங்க வங்க ஆளுநரையும் கேள்விட்டு இருக்காங்க நீங்க ஒப்புதல் விழுக்காமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த கடுப்புல தான் வந்து கேரள ஆளுநர் முடியல மக்களும் துரத்துறாங்க கட்சிக்காரங்களும் துரத்துறாங்க உச்ச நீதிமன்றமும் துரத்துனாங்க ஓடி ஓடின தமிழ்நாட்டு பக்கம் ஓடினுங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ஃபோகஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் ஓகே சரி அவர் வரட்டும் இன்னொரு விஷயம் என்னன்னா உச்ச நீதிமன்றத்துல நீட்டு வழக்கெல்லாம் நடந்துச்சு வழக்கு முடிஞ்சோடனே இப்ப திரும்ப ரிவைஸ்டு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை வந்து வெளியிட்டு இருக்காங்க இதுல கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேருக்கு ரேங்க்ஸ் எல்லாம் மாறுமா ஒரு மாணவர்களோட எதிர்காலத்துல விளையாடி இருக்கு இந்த தேசிய தேர்வு முகமை அதுல இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம்னா அறுபத்தி ஒரு பேர் வந்து மார்க் எழுநூத்தி இருபது அந்த ஃபுல் மார்க் வாங்கியிருந்தாங்க இப்போ அந்த ரிவைஸ்ட் ரிசல்ட்ல பாக்கும்போது பதினேழு பேர் தான் மார்க்னு சொல்லிருக்காங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பேர் அப்ப முறைகேடா மதிப்பெண் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை இதுலாம் கேட்டா அங்கே நடக்கலேம்பாங்க நடக்கலாம் தர்மேந்திர பிரதான் தர்மமா நடந்தது தேர்தலும் அவர் சொல்லுவார் என்ன பிரதமர் மோடி ஜி செவன் மாநாட்டில் கலந்துட்டு வந்ததுக்கு பிறகு ரஷ்யா போனார் ரஷ்யா போனது ஜலன்ஸ்கிக்கு பிடிக்கல பாருங்கள் அமைதி விரும்பி இந்தியா வந்து இப்படி ரஷ்யாவோட கைகூறுக்கலாமெல்லாம் ஜலன்சியே நிறைய கேள்வி அனுப்பியிருந்தாங்க அமெரிக்கா கூட இதை நாங்கள் எதிர்பார்க்கல இந்தியா கிட்ட இருந்து ஏமாற்றம் முடியுமா கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க அதுக்கு இப்போதான் கருத்து சொல்லியிருந்தாங்க இந்தியா சார்பாக வெளியுறவுத்துறை சொல்லியிருந்தாங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இல்லை இல்லை ரஷ்யாவுக்கு நாங்கள் நட்பா இருக்கிறதுல அது சுதந்திரம் எங்களுக்கு இருக்கு இது இருந்தாலும் தலையிட முடியாதெல்லாம் பேசியிருந்தாங்க இப்போ பிரதமர் மோடி ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி உக்ரைன் போக போகிறதா சொல்லியிருக்காரு உக்ரைனை கிளம்ப போறாங்கன்னா போர் நடந்துகிட்டு இருக்க இந்த வேலையில ஆமா ஆனால் அவங்க சொல்லுவாங்க மணிப்பூருக்கு போனால் பாதுகாப்பு பிரச்சனைலாம் இருக்குன்னு உக்ரைன் அதோட உக்கரமான போர் நடந்துட்டு இருக்கு இருந்தாலும் அந்த போக கூட அவர் தயாராக இருக்கார் மணிப்பூர் பக்கம் எட்டி பார்க்கல ஆமாம் இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியை பற்றி பேசும்போது நேற்று அந்த கார்கில் நினைவு தினத்தில் அஞ்சலி செலுத்தும் போது அக்னிபாத்தை பற்றி பேசியிருந்தாரு நம்மளுமே சொல்லியிருந்தோம் அந்த விழாவை யூஸ் பண்ணி இதை இருக்காரு அப்படின்னு இப்போ மல்லிகார்ஜுன கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு அஞ்சலி செலுத்துகிற வேலையில் கூட அவர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு அற்பத்தனமாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அக்னிபாத்தை பற்றி பேசினத வச்சு இது இராணுவமே சொன்னதுனால தான் வந்து நாங்கள் ஒப்புதல் கொடுத்தோன்னு ஒரு அப்பட்டமான பொய்யே ஒரு விழாவில் வச்சு பேசுகிறாரு இது ராணுவ வீரர்கள் எல்லாம் அவமதிக்கிற மாதிரியான ஒரு செயல் அப்படின்னு வந்து சொல்லிருக்காரு கார்கே அப்படியே இருந்து அமெரிக்காவுக்கு போனோம்னா அதிபர் தேர்தல் அங்க நடக்க போகுது ஜோ பைடன் விலகினதுனால கமலா ஹாரிஸ் தான்ங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு ஏன்னா முன்னாள் அதிபர்கள் பலரும் அவருக்கு தான் வந்து சப்போர்ட் கொடுத்துருக்காங்க இப்போ ஒபாமாவும் அதுல சேர்ந்துருக்காரு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வோம் அவங்க வெற்றி பெற வைக்கிறதுக்கு அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஒரு சிறந்த அதிபராக இருப்பாங்க அமெரிக்காவுக்குன்னு கமலா ஹாரிஸ் பத்தி சொல்லியிருக்காங்க ட்ரம்ப் தான் நான் விவாதத்துக்கு வரமாட்டேங்கிறாராம் ஃபர்ஸ்ட் வரேன்னாரு இப்போ வரமாட்டேங்கிறாருன்னுட்டு கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க ஈஸியா வீழ்த்திடுவேன் ஜோ பைடனோட கமலா ஹாரிஸ் வீழ்த்துவது ஈஸி எல்லாம் எளிமையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு பேசிட்டு இருக்காரு அவங்க கட்சியில என்ன சொல்றாங்கன்னா இன்னும் அவங்க தானே முடிவே ஆகல முடிவாகட்டும் அப்புறம் பாத்துக்கலான்றாங்க விவாதத்தெல்லாம் இன்னைக்கு அப்துல் கலாம் உடைய ஒன்பதாவது நினைவு தினம் இளைஞர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடித்த மனிதர் நான் ஸ்கூல் படிக்கிற அப்துல் கலாம் ஸ்பீச் எல்லாம் வந்து ஆர்வமா கேட்பேன் அந்த அக்னி சிறகுகள் அந்த புக்கெல்லாம் வந்து எனக்குள்ள பயங்கர ஃபயர் ஏற்படுத்தினது நீங்க குழந்தைகள் எல்லாம் நிச்சயம் வந்து மணல் வந்து வாங்கி கொடுக்கலாம் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசா எல்லாம் கனவு மாண்டாரு நானும் அப்படி இருந்தேன் இருபது வளரசன வாழ போறோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்ஷித் பாரத் அப்படின்ட்டு இருக்காரு மோடி சரி இன்னைக்கு அவருடைய ஒன்பதாவது நினைவு தினம் நிச்சயமா அவர் என்னைக்கும் மறக்க முடியாத ஒரு நபர் தான் அவரு

தெலுங்குல திருக்குறள் தெரியல போல இருக்கு பார்லிமெண்ட் இருபத்தாறு மார்க் ஆனா பார்லிமெண்ட்டுக்கு ஆசைப்படுற எம்பி இருபத்தஞ்சு கவிதை மாதிரி அன்புமணி கிண்டல் பண்றாங்க அரசியல் விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்துக்கலாம் வந்து கூட்டாட்சி என்ன எல்லாம் ஒத்துமையா இருக்கணும் நீங்கள் பணம்லாம் கொடுக்கணும் அந்த மாதிரி நிறையா வந்து பக்கம் பக்கமாக எழுதிக்கிட்டு இருக்கிற பட்ஜெட் வந்து அன்னையிலிருந்து இந்த பணவாரத்தில் நம்ம ஒன்னா இருக்கணும் ஏன்னா நாங்கள் வரி கொடுக்குறோம் நீங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுங்கிறதா தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கையாக இருக்கு அதனால இந்த விஷயத்துல ஒன்னா இருக்க கத்துக்கணுங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்துருக்காருல அதே விருதா கொடுத்துர்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஓகே நன்றி